ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெயராம ஸ்ரீ கோதண்ட ராமா. ராமாயண காலத்திலே ஸ்ரீ ராமமூர்த்தி பகவான் ஸ்ரீ ராமமூர்த்தி அயோத்தி மாநகரத்திலிருந்து இலங்காபுரிக்கு சென்று ராவணனை சம்ஹாரம் செய்து பல இடங்களிலே பலவிதமான அஸ்திர சஸ்திர சாஸ்திரங்களை நிபுண நிபுணத்துவம் அடைந்த ஸ்ரீராமர் ராவணனை வென்று அவனை வதைத்து அவனை ஆட்கொண்டு மீண்டும் திரும்பகையிலே ஸ்ரீராமர் அவருடைய சரீரம் முழுக்க உடம்புல, ஏனென்றால் நடந்தது என்னமோ போர். அந்த போரிலே எத்தனை விதமான அம்புகள் காயங்கள் எதிர்பக்கத்திற்கும் நமது பக்கத்திற்கும் ஏற்பட்டிருக்கும். இதை நாம் மறந்து விட்டோம். ஏன் மறந்தோம்? ராமாயண கதையிலே அதை முடிப்பதற்கு இந்த யுகமும் பத்தாது. இருபத்தி நாலு காயத்ரி மகா மந்திரத்தில் உள் அடக்கிய இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை வால்மீகி மகரிஷி படிப்பறிவு இல்லாத பரம பக்தனான வால்மீகி மகரிஷி தனது சுயம்புவாக தான் அவதாரம் கொண்டபோது தானாக உற்பவித்து தானே அதை சொல்லி ஸ்ரீ விநாயகமூர்த்தி எழுதிய வால்மீகி ராமாயணம் அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். இதிலே பல நிகழ்ச்சிகள் நாம் விட்டுவிட்டோம். முழுமையாக படிப்பதற்கு கேட்பதற்கு தகுந்த நேரத்தை கொடுப்பதும் இல்லை, எடுத்துக்கொள்வதும் இல்லை. இப்படி போர் முடிந்து திரும்புகையிலே அப்பொழுதுதான் அருகில் இருந்தவர்கள், ராமா, உன் உடம்பெல்லாம் காயம்பட்டிருக்கு, உன்னுடைய சரீரமெல்லாம் இப்படி ரணமாய் இருக்கிறதே என்று பலவித மூலிகைகள், பச்சிலைகள், மூலிகை சாறு இவற்றால் பலவிதமான புண்களை ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி ஆற்றி கொடுத்தார். அந்த ரணங்கள் மறைந்தன. அப்படியும் சில ஆறாத புண் என்று சொல்வோமே, வடு என்று சொல்வோமே, அடையாளம் என்று சொல்வோமே, காயம் என்று சொல்வோமே, அதான் மார்க். இவைகளெல்லாம் மறையாமலே இருந்து விட்டது. ஆனால் ஸ்ரீராமரை அப்படியே அலங்கார ரூபமாக எந்த விதமான வடுவும் வடுக்களும் காயங்களும் இல்லாத ஸ்ரீராமரை காண வேண்டும் என்று மகரிஷிகள், சித்தர்கள், தேவர்கள், தேவாதி தேவர்கள், தெய்வமூர்த்திகள் எல்லாம் அப்படி ஆசைப்பட்டார்கள். அப்புறம் என்ன நடந்தது? பல இடங்களிலே பாரத தேசத்திலே ஸ்ரீராமரின் திருப்பாதம் படாத இடங்களே கிடையாது. அப்படி ஸ்ரீராமர் வந்து தனது குல தெய்வமான ரங்கநாதரை வழிபட்டு பல சிவ லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து சூரிய பூஜை, பாஸ்கர பூஜையை நிகழ்த்தி அநேகமாக எல்லா விதமான ரணங்களும் காயங்களும் மறைந்த இடம்தான் சுரைக்காயூர் ஸ்ரீ புஜபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய இந்த பாஸ்கர பூஜையை தரிசனம் செய்யும் போது அது மறைந்தது. அப்படியும் சில வடுக்கள் மறையாமல் இருந்ததைக் கண்டு எல்லோரும் வியந்தார்கள். இதன் உள்ளடக்கம் என்ன? இன்னும் இறைநிலை பாக்கி இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக ஸ்ரீராமர் ஒரு இடத்திற்கு சென்று அங்கே இருந்த மண் துகள்களை எடுத்து தனது சரீரத்தின் மேல் போட்டு அவரது இளவலான ஸ்ரீ லக்ஷ்மணமூர்த்தி மற்றும் மகான்கள், அவருடைய குலகுரு இவர்களெல்லாம் அந்த ஊரில் இருந்த சிறு துகள்களை, மூலிகை சக்தி வாய்ந்த மூலிகை, அபூர்வமான மூலிகை கலந்த மூலிகா மிருத்திகா என்கின்ற மண்ணை ஸ்ரீராமரின் உடம்பில் அப்படியே தடவும் பொழுது ஒரு சிறிய கடுகளவு காயம் கூட இல்லாமல் அந்த ஸ்ரீராமரின் உடல் அப்படியே புனிதமாக தங்கம் போல் ஜொலித்த இடம்தான் தீபாம்பாள்புரம் அகிலாண்டேஸ்வரி சுவாமி வன்மீகநாதராக இன்றும் நமக்கு இந்த யுகத்திலும் நமக்கு அருள் பாலிக்கின்றார் என்றால் காரணம், எதிர்காலத்திலே எத்தனையோ காயங்கள் நெருப்பினால் தீயினால் வருகின்ற காயங்கள் அல்லாமல் தனது வாயினால் சொல்லுவோமே சாபங்கள் கொடுத்திருப்பார்கள். நீ அப்படி போக, நீ இதுவாய் ஆக என்று கடுமையான வார்த்தைகளால் ஒருத்தருக்கு ஒருத்தர், குறிப்பாக சொந்தங்களில் இது அதிகமாக நடைபெறுகின்றது. ஏதோ முன்பின் தெரியாதவர்கள் சில வாய்ச்சண்டைகளில் இப்படி தீ பறக்கும் சொற்களை உபயோகித்தால் அந்த பாவமானது அந்த தீ சொல்லால் சொன்னவர்களுடைய குடும்பத்தை பல விதத்திலும் ஆட்டி படைக்கும். வாயை பேச முடியாம போகும், உடம்பெல்லாம் ரணம், மனம் கொதிக்கின்றது, உடல் கொதிக்கின்றது. இப்படி தலைமுறைகளுக்கு பாவங்களை சேர்த்து கொண்டு இருக்கின்ற எத்தனையோ நல்லவர்களுக்கு தெரியாமல் செய்த தவறுக்கு இறைவன் தகுந்த நிவாரணம் தருவார். இந்த தீபாம்பாள்புரத்திற்கு, அதாவது தஞ்சாவூர், ஐயம்பேட்டை, திருக்கருகாவூர், மகிமாலை அருகிலே உள்ள இந்த தீபாம்பாள்புரத்திற்கு வந்து தக்க அபிஷேக ஆராதனை அந்த ஆலய முறைப்படி தக்க முன் அனுமதி பெற்று இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கையினால் அரைத்த, உங்களது கையினால் அரைத்த சந்தனத்தை இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது ஒரு முறை. புது மண் அகல், உங்கள் வயது எத்தனையோ அத்தனை அகல் விளக்குகளிலே முழுமையாக உங்கள் கையால் அரைத்த சந்தனத்தை முதலில் அந்த அகல் விளக்கிலே நன்றாக மெழுகி பூசிவிடுங்கள். சற்று நேரத்தில் காய்ந்துவிடும். அந்த அகல் விளக்கிலே சுத்தமான பசு நெய், அப்படி இல்லை என்றால் சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி தீப பிரகாச பெருமாளை மனதில் நினைத்து ராமாயணத்தினுடைய பல சொர்க்கங்களை வாசித்து, குறிப்பாக சுந்தரகாண்டம் ஓதி வழிபட்டு மனமாற, இது வழிபடுவது என்பது மனமுருகி உள்ளார்ந்த நிலையில் நாம் செய்த தவறை மனமாற ஏற்றுக்கொண்டு ஏதோ செய்துவிட்டோம், மறுபடியும் பார்த்துக்கலாம் ஒரு கை, அதிலிருந்து மனம் விடுதலை பெற்று இதை செய்து அங்கே ஏற்றிய திருவிளக்கானது சாந்தம் ஆகும் வரை காத்து இருங்கள். நடை பிரதர்ஷனம், அடி பிரதர்ஷனம், அங்க பிரதர்ஷனம் இவைகளை செய்தால் எதிர்காலத்திலே இப்பொழுது கூட நடந்து கொண்டு இருக்கின்ற எத்தனையோ சரும நோய்கள், தோல் வியாதிகள், உடம்பெல்லாம் குத்துது, புண்ணு ஆறாத ரணங்கள், அப்படி அவதி பெற்று வருகின்றவர்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம் தருகின்ற இடம் இந்த தீபாம்பாள்புரம். மேலும் பெரிய அடுப்புகளை வைத்து சமையல் கூடங்கள் கூடங்கள் அன்னதான கூடங்கள், ஹோட்டல்கள், பேக்கரி, பெரிய தொழிற்சாலைகள், சூளைகள், கா இந்த செங்கல் சூளை, காலவாய், சேம்பர், இந்த நெருப்பினால் ஓடக்கூடிய தீப்பற்றி எரிகின்ற பொருளை தயாரிக்கின்ற பூமிக்கு அடியில் இருந்து பெறுகின்ற எரிவாயு கேஸ் மற்றும் மண்ணெண்ணெய், பெட்ரோல் இவைகளை எடுத்து அதன் மூலம் வியாபாரம் செய்து தொழில் செய்து வருகின்றவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரும் இடம்தான் தீபாம்பாள்புரம். இந்த தீபசக்தியை நியாயமான ஒளியாக பயன்படுத்துகின்றோமா என்றால் இந்த பெட்ரோல், மண்ணெண்ணெய், கேஸ் இவைகள் யாவும் இந்த காற்றிலே அதிகமாக கலந்து இந்த சுத்தமான காற்றை நாம் மாசுபடுத்துகின்றோம் என்பது தெரிவதில்லை. இப்போ மாசு கட்டுப்பாடு என்கின்ற ஒரு திட்டம் பல அரசாங்கங்கள் கடைபிடித்தாலும் அது முழுமை பெறாமல் போய்விட்டது. மேலும் மாசற்ற சொல் சொல்வதையும் நிறுத்திவிட்டார்கள். புனிதமான சொல் இருக்கின்றதா? எல்லாவற்றிலும் கலப்படம். மனசுக்குள்ள ஒன்று வச்சுண்டு வெளியில ஒன்று சொல்வதும் மாசற்ற ஜோதியே என்று சொல்கின்றோமே தவிர, ஒரு ஜோதிக்கு விளக்கானது அதில் ஏதாவது மாசு இருக்கின்றதா என்றால் அந்த தீபத்திற்கு மாசு மறுவற்ற இயற்கையாக கிடைக்கின்ற ஒளியை விட இனி எதிர்காலத்தில் செயற்கை ஒளிதான் வரும் என்று ஞானப்பத்திர கிரந்தங்கள் தெரிவிப்பது போல, ஒன்றை போல் ஒன்று, பாலை போல எத்தனையோ இருக்கின்றது. பலாமரத்தில் வருகின்ற பால், கள்ளியில் வடிகின்ற பால், இப்படி கத்தாழையில் வருகின்ற பால், இப்படி எல்லாம் பாலாகுமா? எல்லாவற்றையும் நாம் அருந்த முடியுமா? உள்ளுக்கு உபயோகப்படுத்த முடியுமா என்றால் சில விதமான பால் உடலில் உள்ள வெளி ரணங்களை ஆற்றும். குறிப்பாக உதாரணமாக பசும்பால் நமது இறை காரியங்களுக்கும் நமது உணவிற்கும் பயன்படுத்தும் பல முறையாக அபிஷேக ஆராதனைக்கெல்லாம் சுத்தமான பசும்பாலை உபயோகப்படுத்திய காலம் மறைந்து இப்பொழுது பாக்கெட்டில் பால் வருகிறது, அதுவும் முழுமையான பரிசுத்தமான பால் என்று சொல்வதற்கும் இல்லை. ஏன் இந்த அவசர காலத்தில் அள்ளி போட்டு சாப்பிட்டு விட்டு ஓடான ஓட்டம் ஓடுகின்றோம். இப்படி நாம் மறந்து போன எத்தனையோ காரியங்கள், அப்படியே வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், இவைகளெல்லாம் அப்படியே மறந்து விடுகின்றது, நின்று விடுகின்றது, செயலற்று போய் அப்படியே ஸ்தம்பித்து விடுகின்றது. நாம் கொஞ்ச நேரம் விடியற் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே குறைந்தது ஒரு பத்து நிமிடம் எழுந்து ஆசுவாசம் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக உட்கார்ந்து நேற்று நடந்தது என்ன, இதுதான் ஆத்ம விசாரம் முதல் ஆரம்பம். அப்படியே நீங்கள் சென்ற கோவில், நடந்த நிகழ்ச்சிகள், இறைவனை தரிசித்த விதங்கள், இவைகளெல்லாம் நம்முடைய மனக்கண் முன்னாலே கொண்டு வந்து அதை நாம் நினைக்கும் பொழுது இது இதில் ஒரு ஆத்ம விசாரம் அடங்கிவிடும். இப்படி அந்த காலத்திலே சொன்னார்கள், அந்தந்த யுகத்திற்கு தேவையான தான தர்மங்கள், யாக யக்கியங்கள் முறையாக நடந்தது. இப்பொழுது யாகம், யக்கியம், ஹோமம் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக மிக குறுகிய காலத்திலே செய்து நிறைவேற்றுகின்றார்கள். எதிலும் பூர்த்தி அடையாமல் ஏதோ பூர்த்தி செய்வது போல நடைபெறுகிறது. இது கலியுகத்தின் ஒரு நிலை. அதற்காக தான் அந்த காலத்திலே அத்வைதம், துவைதம், வசிஷ்டாதைவம். சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? பக்தி யோகம், ஞான யோகம் இவைகளையெல்லாம் கடந்து வந்தவர் சுவாமி விவேகானந்தர். ஆனால் இந்த கலியுகத்திலே பக்தி ஞானம் என்பது ஏதோ அங்கும் இங்கும் ஒன்று இரண்டாக ஓடும். ஆனால் கர்மயோகம் மிக மிக முக்கியம். அதிலும் இந்த கலியுகத்திலே நாம பாராயணம் எளிமையாக மிக எளிதிலே நம்மை கரையேற்றிவிடும். இருந்தாலும் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா என்று இந்த மூன்று கர்மாக்களும் நம்மளை நம்மை தொடர்ந்துதான் வரும். நமது நிழல் போல. இந்த நிழல் என்பது சஞ்சித கர்மாவின் ஒரு விதம். நிழலற்ற வாழ்க்கை ஏற்படும் என்றால் ஏற்பட்டது என்று யாரை சொல்ல வேண்டும்? ஜோதி ராமலிங்க வள்ளல் நடந்து செல்லும் பொழுது அவரது நிழலானது இந்த பூமியிலே படவில்லை. அப்படி இருப்பதுதான் உயர்ந்த நிலை. யாருக்கு இருக்கு? ஆகையால் நீங்கள் இன்றிலிருந்தோ மிக விரைவில் நாளையிலிருந்தோ ஒன்றை மட்டும் தவறாமல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். மழை என்பது நாம் வர வைக்க முடியாது. எப்பொழுது வரும், எப்பொழுது நிற்கும், எந்த விஞ்ஞான கூட்டிலும் எந்த அளவு வரும், வரும் என்று சொல்வார்கள். அளவு சொல்ல முடியுமா?
அது முடியாது. அது முடிந்தவுடன் இத்தனை சென்டிமீட்டர் பெய்துவிட்டது. ஆனால் நீங்கள் மழை நீரை வெட்ட வெளியிலே பாதுகாப்பான இடத்திலே வேற எந்த நீரும் தெளித்து க சேராமல் பெரும் பாத்திரத்திலே, பித்தளை பாத்திரங்களிலே பிடித்து அதை கண்ணாடி பாத்திரங்கள், ஜாடி, பீங்கான் ஜாடி இவைகளிலே பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி மழை நீரில் கிடைக்கின்ற புனிதமான மாமரம், ஆலமரம், அரசமரம், இதனுடைய அருகிலிருந்து அந்த இலையிலிருந்து வருகின்ற தீர்த்த நீரைகளும் அந்த தாரைகளும் மழைநீர் பெய்து ஒரு குழாய் மூலம் வருவது அல்ல. அமிர்த லோகத்திலிருந்து அமிர்தமயமாக வருகின்ற ஒரு துளி தீர்த்தத்தில் உருவாவதுதான் உண்மையான முத்து. இந்த முத்து ஆயில்ய நட்சத்திரத்திலே பௌர்ணமி ஆயில்யம் இப்படியெல்லாம் சேருகின்ற ஒரு நல்ல நேரத்திலே ஒரு சொட்டு மழை ஜலம் தீர்த்தமானது அந்த சிப்பிக்குள் போகும்போது சிப்பியினுடைய வாய் அப்படியே மூடிக்கொண்டு உள்ளே முத்து உருவாகின்றது. இப்படி முத்து முத்தாக வரும் மழை நீரை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு பலவிதமான காரியங்களை எளிதில் சாதிக்கலாம், வெல்லலாம். ஆகினால் மழை நீருக்கு ஈடு எந்த விதமான இப்பொழுதெல்லாம் சொல்லுகின்றோமோ மினரல் வாட்டர், அது ஈடு ஆகாது. உண்மையான மினரல் வாட்டர் சகல லோகங்களிலிருந்து தேவாதி தேவர்களுடைய அருட்கடாட்சத்தால் பொழிகின்ற அந்த மழை நீர், புனிதமான நீரை கொண்டு தர்ப்பணமிடுவது, அர்க்கியம் கொடுப்பது, இவைகளுக்கு பயன்படுத்தும் போது ஏன் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு கங்கை, காவிரி மற்றும் பல கோடி புண்ணிய நதிகள் அதுகளில் கிடைக்கின்ற தீர்த்தங்களை சேர்த்து நீங்கள் இந்த பூஜையில் சேர்த்து கொள்ளும் போது பலன்களோ கோடி கோடியாக பெருகும். ஆகையினால மழை நீரை விட்டு விடாதீர்கள். எது வேண்டுமானாலும் கிடைக்கும். ஒரு காலத்திலே மழை நீர் கிடைக்கும், இன்ன விலை என்று கூற இந்த மாதிரி இதற்கு ஒரு விலை வைத்து கூறுவார்கள். நல்ல காற்று கிடைக்கும் என்று கூட கூறுவார்கள். இப்படி எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கும் ஒரு அவல நிலையும் எதிர்காலத்தில் ஏற்படலாம். ஆனால் மாசற்ற ஜோதியே என்று ஆரம்பித்தோமே, இப்படி நாயன்மார்கள் ஆழ்வாராதிகள் எப்படியெல்லாம் நமக்காக இறைவனை பூசித்து தரிசித்து அந்த இறைவன் அவரே சொல்லிய சொற்களை பாடல்களாகவும் திருமுறைகளாகவும் திருமறைகளாகவும் நமக்கு எடுத்து கொடுத்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி பக்த கோடிகள் சிவனடியார்கள் பொழுது செய்கின்ற தொண்டு கேட்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் நமக்கே பிரமிப்பாக இருக்கின்றது. அந்த சிவனடியார்களை இதன் மூலம் நாம் கேட்டுக்கொள்வது என்ன? வேதாரண்ய ஸ்தலத்தை இந்த பௌர்ணமியிலும் ஏன் தினமும் கோவிலுடன் குளத்தையும் நல்ல வேத பாராயணம் தமிழ் வேத மறைகள் ஓதி இசை வாத்தியங்களுடன் ஒழித்து வேதாரண்யத்தை மிக விரைவிலே பிரதட்சிணம் வலம் வருவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று பல மகான்கள் சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தரும் காஞ்சி மகாபிரியவாளும் சொல்லியதை இங்கே நினைவூட்டுகின்றோம். கும்பகோணத்தில் பார்த்தால் மகாமக குளத்தை கண்டிப்பாக வலம் வருகின்றார்கள். அற்புதமான தெய்வீக பாடல்கள், மேள தாளங்கள் என்று அப்படி ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலாகவும் இருந்தாலும் சரி, அப்படி செய்ய கற்றுக்கொண்டால் நீர் இன்று அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லியது போல நீங்கள் ஒவ்வொன்றிலும் பலவிதமான காரியங்களை எளிமையாக சாதிக்கலாம். வாழ்க்கை என்பது பலவிதமான நல்லதும் கெட்டதும் கலந்ததாக சங்கடங்கள் இன்னல்கள் வரும், ஆனால் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பது ஆதிமூல அகஸ்தியராக இருந்த நமது வாத்தியாரே கூறி அகஸ்திய விஜயம் என்கின்ற தமிழிலே எடுத்து உரைத்து கொண்டிருக்கின்ற ஞானபத்திர கிரந்தமானது நமக்கு மாத இதழாக கிடைக்கப்பெற்றது நாம் செய்த பாக்கியம். இப்படி ஒரே இடத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு காரியத்தை பல ரூபங்களிலே மகான்கள் சித்தர்கள் எல்லாம் செய்தார்கள். அதுதான் அஷ்டமகா சித்திகள் என்று சொல்வோம். அதை விட தாண்டிய பல கோடி சித்திகளெல்லாம் சித்திகளுக்கெல்லாம் சித்தியாக இருந்த மகான் பாடகச்சேரி ராமலிங்க வள்ளல். இப்படி நமக்கு படே சாஹிப் மகான், போடாசாமி சித்தர், பல கோடி மகான்களே மகான் ரமண மகரிஷி பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி இந்த தத்துவங்களையும் தத்துவார்த்தங்களையும் அவதூது மகான்களாக இருந்த நிரூர் மகான் எத்தனையோ கோடி வித்தைகளையெல்லாம் ரகசியங்களை எல்லாம் சொல்லி நமக்கு வழிகாட்டுதல் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஏதோ ஒரு செய்தி மூலமாவது நமக்கு நல்லது கிடைக்கின்றது. இப்படிப்பட்டவர்களெல்லாம் கவனிக்க வேண்டியது என்ன? நீங்கள் செய்கின்ற இறை பூஜைகளுக்கு மிக முக்கியம் என்ன? உங்களுக்கு உடல் ஆரோக்கியம். உடல் நல்ல ஆக்டிவாக இருந்தால் தானே நீங்கள் எல்லா காரியம் பண்ண முடியும். ஆகையினால் இந்த கோகுலாஷ்டமியிலே கோபீன தானம் கொடுத்து கிருஷ்ணம் பகவானுக்கு, ஸ்ரீகிருஷ்ணருக்கு தேவையானவற்றையெல்லாம் நவநீதம் என்கின்ற வெண்ணெய், கல்கண்டு, என்ன சுக்கு வெல்லம், பானகம், சீடை, தட்டை, முறுக்கு, அவல் இவைகளை வைத்து ஸ்ரீகிருஷ்ணரை மனமாற வேண்டி நீங்கள் படைத்து சகல ஞான செல்வங்களை, யோக செல்வங்களை பெறுவதற்கரிய இந்த பூமியிலே, இந்த பாரத தேசத்தில் பெறுவதற்கு கௌபீனம் என்று சொல்கின்ற அற்புதமான லங்கோடை பயன்படுத்தி இதை செய்யும் பொழுது யோகம், சாஸ்திரம், மௌனம் இவையெல்லாம் சேர்ந்து இந்த ஆசனாதி பயிற்சிகள், ஐந்து அடக்கங்கள், ஐந்து புல அடக்கங்கள் இவைகளெல்லாம் தானாகவே ஒவ்வொருவருக்கும் உன்னிகிருஷ்ணன் தந்து விடுவார், மாமதலை தந்து விடுவார். ஆகையினால வருகின்ற கோகுலாஷ்டமி மிக மிக சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த அஷ்டமியிலே கிருஷ்ணர் பிறந்தார். அவர் பிறந்த திதியானது அஷ்டமி, ஆவணி மாதம். அவர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. இரண்டையும் சேர்த்து கொண்டாடி மகிழுங்கள். ஏனென்றால் திதியும் நமக்கு வேண்டும், நட்சத்திரமும் வேண்டும். அந்த அற்புத நட்சத்திரத்திலே பிறந்த சிறந்த தலை சிறந்த பல கோடி ஆலயங்கள், காடு, மலை, கடல், நதிகள், பல ஊர்களை பற்றி நமக்கு எடுத்து கொடுத்த நட்சத்திர அதிபதியான ரோகிணி நட்சத்திரத்திலே திரு அவதாரம் எடுத்து நம்மளையெல்லாம் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற நூல் இழையிலே அருமையாக அழைத்து வருகின்றார் அல்லவா சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர். ஏனென்றால் பிரம்ம கபாலம் ஐந்தாவது தலை கொய்து எரியப்பட்டு விழுந்த இடமானதுதான் ஈரமாக கிடைத்து பல இடங்களிலே சரஸ்வதி தேவி தனது கணவனுடைய தலையை தேடி ஓடி ஓடி அலைந்து கண்டுபிடித்து ஸ்ரீ நாரத மகரிஷியுடன் தேடி கண்டுபிடித்து எடுத்து அதை வைத்து தேவையானவற்றை அந்த நாரதர் மூலமாக நிறைவேற்றி சாந்தம் ஆகிய இடம், ஈரமான அந்த தலை கிடைத்த ஓடு கிடைத்த இடம் இன்று நாம் வழங்கும் தமிழ்நாட்டிலே உள்ள ஈர ஓடு என்கின்ற ஈரோடு. அந்த வாணியான சரஸ்வதி தேவி நாரத மகரிஷியினுடைய ஆசைக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு, உனக்காக நான் உழைத்தேனே, உனக்காக எவ்வளவோ சொல்லிக் கொடுத்தேனே, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது வாணி, சொல்லுங்கள் மகரிஷி, அடியேன் செய்கின்றேன் மகரிஷியே, சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று நீ அமைதியாக உட்கார்ந்து நீ எனக்கு ஒரு பாடல் பாடேன் என்று கேட்கும்போது வாணி நன்றாக வாணியினுடைய முழு ரூபத்தையும் காட்டி சகலகலா வாலிய வாணியான சகல வித்தைகளுக்கு அதிபதியான வாணி முதன் முதலிலே இந்த பூ பூ உலகிலே இறைவனை நோக்கி பாடிய இடமே இன்று வாணியம்பாடி என்று அழைக்கின்றோம். இன்னும் சொல்ல கொஞ்சம் காத்திருங்கள். நமது வாத்தியார் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இப்படி தீயினால் நெருப்பினால் செய்கின்ற தொழில்களில் வெற்றி பெறுவதற்கும் திருஷ்டி தோஷங்களிலிருந்து நம்மை காவந்து செய்வதற்கும் நாம் நன்றாக ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கும் தீபாம்பாள்புரத்திற்கு வருவோம். கோகுலாஷ்டமி ஸ்ரீ ஜெயந்தியை கொண்டாடி மகிழுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா.